மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணத்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்ம நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் பகவத் கீதை 3ஆம் அத்தியாயம் கர்மயோகம். கர்மத்தை பற்றி பேசுகிறார். நமது செயல்களை பற்றி பகவான் பேசுகிறார். கர்மங்கள் செய்யாமல் ஒரு நிமிடம் கூட மனிதன் இருப்பதில்லை. இயற்கையாகவே மனிதன் கர்மத்தில் ஈடுபடும்படி தூண்டப்படுகிறான். சத்வ ரஜஸ் தமஸ் என்கின்ற மூன்று குணங்களுக்கு ஏற்றாற்போல் அவன் அவன் கர்மங்களில் ஈடுபடுகிறான். இப்படி கர்மங்களில் ஈடுபட்டு அதன் மூலம் அந்த கர்மத்தை இறைவனுக்கு அர்ப்பணிப்பதால் ஒருவன் முக்தி அடைகிறான். இது ஒரு கருத்து. ஏதாவது ஒரு கர்மம் செய்யும்போது கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்து செய்கின்ற பொழுது அந்த காரியம் நல்லது. அதுக்கு இடையூறாக இருப்பது நமக்கு நமது இந்த சத்துவரஜஸ் தமசுங்கிற குணம் இருக்கு இல்லையா, அதை தாண்டி நீ இருக்கணும். ரமண பகவான் குறிப்பிடுவார், சத்துவகுணம் தான் ஆமாம், ரஜஸா அப்படி இல்லை. காத்தால சத்துவகுணம் இருக்கலாம், காத்தாலன்னு பகவான் சொல்ல மாட்டார். சத்துவகுணம் ரஜகுணம் தமஸ் குணம் மூணுமே எல்லா மனுஷனுக்கும் மாறி மாறி வரும். இது ஒரு புதிய கருத்து, புதிய பார்வை பகவான் சொல்கிறது. சத்துவகுணத்தில் இருக்கும் சத்துவகுணத்திலே இருப்பான், ரஜஸில் இருக்கும் ரஜஸ்லேயே இருப்பான், தமசில் இருக்கிறவன் தமசிலே இருப்பான் அப்படிங்கிற கருத்து தான் எல்லாரும் சொல்லுவாங்க. பகவான் அழகாக சொல்லுவார், தத்துவமும் தமசும் ரஜசும் மனிதனில் இயற்கையாகவே ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மாதிரி இருப்பான். காத்தால எழுந்து ஏதாவது கடவுளை வழிபடுவான். ஆஃபீஸ் போன உடனே அங்கே ரஜஸ் அந்த அந்த எக்ஸிக்யூட்டிவ்னு உட்காரும்போது ஆள் மாறிடுவான். இந்த ஒரு அமைதியாக பூஜை பண்ணாலும் அங்கே இருக்க மாட்டான். சாயங்காலம் தமசு ரொம்ப வேலை செஞ்சுட்டான், ஏதோ ஒரு சினிமா பார்க்க போகலாம், இல்லை நாடகம் பார்க்கலாம், எங்கேயாவது கொஞ்சம் let me entertain my செல்ஃப்னு ஓடிடுவான். இது மனிதனுடைய இயல்பு. இதை கடந்து போகணும் அப்படின்னு இந்த மூணும் கலந்து அதுக்கு மேலே உயர்வாக இருக்கிறது தான் பகவானோட இருத்தல்.
நமக்கு ஒவ்வொரு குணம் தலையெடுக்கும் போதும் நம்ம சிரிச்சுட்டு அதுலேருந்து மேலே போயிடணும். என்ன அது எப்படி இறைத்தன்மையோடு இருத்தல், அதுக்கு சுத்த சத்துவ மனம் அப்படிங்கிற கருத்து சொல்லப்படுகிறது. அடுத்தது இந்த கர்மங்கள் செய்யும்போது பலனை எதிர்பார்க்கிறோம், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு இதெல்லாம் சாதாரணமாக மக்களுக்கு சொல்கிறது. கொஞ்சம் நம்ம கடவுளை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் பகவத்கீதை படிக்கிறோம், கடவுளோடு வாழ வேண்டும் என்பதற்காக பகவத்கீதை படிக்கிறோம். அப்போ என்ன பண்ணணும்? இது எல்லாமே விட்டுடணும். நம்ம என்ன பண்ணணும்? இறைவா உனக்காக இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு வேலையும் செய். இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணி செஞ்சால் உனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை, ரிசல்ட் பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எவன் ஒருவன் கர்மங்களால் இறைவன் ஒட்டப்படாதது போல நானும் ஒட்டப்பட மாட்டேன் என்று நினைக்கிறானோ அவன் இறைநிலையே அடைந்து விடுவான் என்கிறார் கிருஷ்ண பகவான். அடுத்தது இந்த கர்மங்கள் செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, யாரோ ஒருத்தர் இன்ட்ரெஸ்ட்டாக நம்மளோட சேருவான் முதல்ல, அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அவனுக்கும் நமக்கும் மனஸ்தாபம் வரும், வேற்றுமையெல்லாம் வரும். அதுக்கப்புறம் காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம். அதில் இந்த காமங்கிறது ரொம்ப பயங்கரமான விஷயம். அது எப்போ வேணால் கீழே தள்ளிடும். நிறைய பேர் கீழே தள்ளி குழி பறித்து அமுக்கி ஒன்றும் இல்லாமல் பண்ணியது காமம். அதனால் ரொம்ப காமத்துக்கு இடம் கொடுக்காமல் ஏதோ குடும்பத்தில் இருக்கியா, மனைவியோடு சந்தோஷமாக இரு, வெளியில் போய் அந்த காமத்தில் ஈடுபடாதேன்னு புரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம் யாகம். பகவான் என்ன சொல்கிறார்? அந்த காலத்தில் சொல்லப்பட்ட கருத்து, யாகம் செய், வேள்வி செய்வதனால் தேவர்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த தேவர்கள் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு வரங்களை அளிப்பார்கள். இதுவும் common man, that is ordinary பர்சனுக்கு உண்டான விஷயம். அது சாதாரணமாக எப்படி பார்க்கணுன்னா, தேவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீ இப்படி எடுத்துக்கோ, நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இதுதான்பா இயற்கை, இதுதான்பா பிரகிருதி, இதுதான்பா யாகம். இந்த நிலத்துக்கு பொல்யூட் பண்ணாதே, தண்ணியை பொல்யூட் பண்ணாதே, நீர் அது நிலத்தை பொல்யூட் பண்ணாதே. அதர்வண வேதம் சொல்லும், நிலத்தை தோண்டும் போது அதனுடைய ஆக்க சக்திக்கு அழிவு ஏற்படாமல் நான் தோண்ட வேண்டும். நீரை நம்ம பொல்யூட் பண்ணுறாப்புல யாருமே பண்ணுறல. அந்த நீரின்றி அமையாது உலகு. அந்த தண்ணி எவ்வளோ முக்கியம், அதுக்கு துரோகம் பண்ணுறோம். நல்ல தண்ணியாக மெயின்டைன் பண்ணுங்கள் கூடுமான வரைக்கும். நல்ல தண்ணி கிடைப்பதற்கு உங்களாலான முயற்சி செய்யுங்க. அது முடிஞ்சு போச்சு. தீ, தீ வந்து எல்லாமே செய்யக்கூடியது, நல்லதும் செய்யும், தீயதும் செய்யும். அந்த தீயை வைத்துக்கொண்டு நல்லது செய்து சாப்பிட்டு சந்தோஷமாக இரு. காற்றில் ரோட்டில் போய் சிகரெட் குடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்தால் காற்று அநியாயத்துக்கு காற்றை நீ சபிக்கிறாய், காற்றை நீ நாசப்படுத்துகிறாய். அதனால் அதுவும் பண்ணாது. மனம் ஆகாயம் மாதிரி இருக்கட்டும், எப்போவுமே வானம் க்ளீனாக இருக்கட்டும்னா இங்கே புகை இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி 5 பூதங்களையும் நீ காப்பாற்றுகின்ற பொழுது அது உன்னை காப்பாற்றும். இதுதான் இப்போ மாடர்ன் திங்கிங், இதுதான் என்னுடைய திங்கிங். சரி, நம்ம மாதிரி ஞானம் அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இது எல்லாமே கிடையாதுப்பா. நம்மளாம் ஃப்ரீ பேர்டு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வந்திருக்கோம். பகவானை சரணடைந்து விட்டோம். அனன்யா சிந்தையந்தோமாம், வேறு சிந்தனையே கிடையாது. சிந்தனை தான் செயலாக பரிணமிக்கிறது. நமக்கு சிந்தனையே இல்லை, அப்புறம் எங்கே செயல்? அனன்யா சிந்தையந்தோமாம் ஏ ஜனாக பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாமியம்னு சொன்னதுனால பகவானே நான் இப்போ என்ன செய்யணும், உனக்காக என்ன செய்ய வேண்டும், உனக்கு செய்வதால் இந்த உலகுக்கே செய்யும்படி இருக்கும், நீ சொல்கிறத நான் செய்கிறேன்னு பகவானுக்காக தன்னை அர்ப்பணித்து செய்கின்றவன் இறை நிலையிலேயே இருப்பான் என்று கூறி உரையை நிறைவு செய்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.